வணக்கம். இன்றைக்கி ஃப்ரூட் சாலட் வித் ஐஸ்கிரீம் தான் செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள்: செவ்வாழை ஒரு கப், பப்பாளி ஒரு கப், மாம்பழம் ஒரு கப், ஆப்பிள் ஒரு கப், திராட்சை ஒரு கப், பலாசொலை ஒரு கப் கட் பண்ணது. ஒரு பவுலில் வா செவ்வாழையும் பப்பாளி பழத்தையும் கொட்டி லேசாக மேஷ் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் பலாசொலை, மாம்பழம், கிரேப்ஸ், ஆப்பிள் எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு பொடியாக கட் பண்ண பேரிச்சம்பழத்தையும் போட்டு நல்லா கலந்துட்டேன். சுத்தமான தேன் எடுத்து ஒரு ஸ்பூன் சுத்தமான தேன் போட்டு கலந்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டேன். இப்போ ஃப்ரூட் சாலட் ரெடி. ஒரு கண்ணாடி பவுலில் ஃப்ரூட் சாலட் போட்டு அது மேலே கொஞ்சம் ஐஸ்கிரீம் போடலாம். இதே போல் மாறி மாறி fruit salad ice cream, fruit salad ice cream அது போல் மாறி மாறி போட்டு ஃபைனலாக மேலே கொஞ்சம் நிறைய அதிகப்படியான ஐஸ்கிரீம் வச்சு சர்வ் பண்ணால் ஃபேமிலியில் எல்லோரும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ரொம்ப ருசியாக இருந்தது, டேஸ்ட்டாக இருந்தது. வெயிலுக்கு எல்லா பழமும் சாப்பிடணும். அதை இது போல் செஞ்சு கொடுத்தா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி சாப்பிட்றாங்க. உங்கள் நீங்களும் இந்த வெயிலில் நிறைய ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க. அதை டேஸ்டியாக சாப்பிட்றதுக்காக ஐஸ்கிரீமோடு சேர்த்து இதே போல் ஃப்ரூட் சாலட் ஐஸ்கிரீம் செஞ்சு சாப்பிடுங்க. சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள், சப் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஒரு லைக் போடுங்க. Thank you. நன்றி, வணக்கம்.